வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம பால்கனிலேயே நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து உண்மையை சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சின்ன இடத்துல இருந்தால் கூட நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அது கற்றுத்தருது. ஸோ நம்ம பால்கனியில் கொஞ்சம் ரோஸ் செடியும் வச்சுருக்கோம். நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு த தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரோஸ் செடியை வாங்கி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த கிராஃப்டிங் சொல்கிறாங்கல்ல, ஒட்டு போடுறது எப்படி அப்படின்னு சொல்லி பழகலான்னு சொல்லி நிறையா நிறையா தடவை அதை ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் எதுவும் சக்ஸஸாக வந்ததில்லை. எப்படியோ ஒன் மூணு இதில் அப்படி இப்படின்னு ஓடிடும். பட் ஆனால் இந்த தடவை பாருங்கள், ஸ்டெம்மை அப்படியே கீறி விட்டு இன்னொரு ஸ்டெம்மை அதுக்குள்ளே வச்சு நல்லா கட்டி நீட்டாக அது மேலே ஒரு கவரை போட்டு மூடி அவங்க நம்ம பார்த்த சில விஷயங்களை வச்சு நம்ம ட்ரை பண்ணதில் சூப்பராக துளிர் விட்டுருச்சு. ஸோ முதல் வெற்றிப்படி இதுன்னு சொல்லலாம். ஸோ கிராஃப்டிங்கில் ஸோ இந்த இந்த வகையில் வந்து நம்ம வந்து கிராஃப்டிங்கை வந்து கற்றுக்கிட்டோம். ஆனால் இந்த கிராஃப்டிங்கு இதெல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி மண் வளம்ன்றது வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். அதனால தான் இந்த கிராஃப்டிங் சக்ஸஸ். ஏன்னா மண்ணில் இருக்கிற சத்து வந்து செடி சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்கிறனால தான் நம்மளுக்கு இந்த சக்ஸஸ். மூணு மூணு நாலு ஸ்டேஜாக நம்ம வந்து பிரித்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மண்ணை எப்படி பதப்படுத்துகிறோம், மண்ணை எப்படி நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு விதம். ஏன்னா அதில் தான் வந்து இருக்கிற த சத்து எல்லாமே, செடிக்கான தலைச்சத்து எல்லாமே, அடி உரம் எல்லாமே அதில் தான் இருக்குது. நம்ம அதை எவ்வளவு து துரிதமாக வந்து செயல்பட்டு நல்லபடியாக நம்ம கொண்டு வர்றோமோ அவ்வளவு நல்லா நம்ம செடி வளருது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம சக்ஸஸை பார்த்தாச்சு. ஏன்னா நம்ம மணலில் வந்து நல்ல ஆட்டு சாணம், அதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் அமிலம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து முட்டை கரைசல், இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும்போது நல்ல சத்து சூப்பராக இருக்குது. செடி வந்து துளிர்க்கிறதே பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா த தண்டுலேருந்து இல்லை, கீழ் வேர் பகுதியிலேருந்து நம்ம துளிர்க்குது. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஒரு அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில கத்திரிக்காய் விதைகளை வந்து பால்கனியில் காய வச்சுருந்தோம். ஒன்று ரெண்டு தவறு இந்த ப தொட்டிக்குள்ளே விழுந்தது. அது பாருங்கள், என்ன சொல்கிறது, ஒரு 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 கவிதை வந்து ஒரு பெண் பேனாவோட முனையில் வெடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு உலகம் வந்து ஒரு விதையோட எவ்வளோ கண்ணுக்கு தெரியாத சின்ன விதை, கத்திரிக்காய் விதை, அதுலேருந்து இந்த செடி வளர்ந்து அது ஒரு ரெண்டு அடி மூணு அடி வளர்ந்து அதில் வந்து இந்த பிரம்மாண்டங்கள்லாம் ஒளிஞ்சிருக்குன்றது வந்து நம்ம வந்து அனுபவிக்கும் போது உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இது இந்த ஃபீல்டை வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமா தெரியும். சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு நுணுக்கமும் ஒவ்வொரு இடத்தையும் வந்து நாங்கள் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதை கற்றுக்கிட்டு.
நம்மளோட இயற்கை வேளாண்மை அப்படின்னு ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணும்போது மொதல் எடுத்தவுடனே எல்லோரும் சொல்கிறத தான் நானும் சொல்ல போகிறேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்த வரைக்கும் இயற்கை வேளாண்மை பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே சொல்கிறது தான் என்னென்னா, நிலத்தை வந்து பண்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தை பண்படுத்துன்னு சொல்லிவிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. இல்லைன்னா நான் ஒரு மூணு வருஷம் நிலத்தை பண்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேடும்போது கண்டிப்பான முறையில் எங்கேயுமே அதற்கான ஃபுல் தகவலும் கிடைக்கல. அங்கங்கே மேபி யாராவது ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, ஒன்றை ஒன்று விட்டுறாங்க, ஒன்று இன்னொன்று சொல்கிறாங்க, அதை இன்னொன்று விட்டுறாங்க. ஆனால் நம்ம எப்படி இதை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய புரிதல் படி பார்த்திங்கன்னா, இயற்கையாக சாணத்தை வந்து நம்ம நிலத்துல போட்டு பெரட்டி பெரட்டி அடிக்கணும். அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து அந்த சாணம் வந்து நொதிச்சு அது வந்து நைட்ரஜனாகவும் அது அதுக்குரிய அந்த உரமாக தழைச்சத்து உரமாகவும் மாறுற வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து போடணும். அதுக்கான நேரம்தான் எல்லாருமே சொல்கிறது மூணு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி வகையான விதைகளை போட்டு அதை வந்து முளைக்க விட்டு மறுபடியும் அதில் அதை கலந்து அடி இப்போ பெரட்டி உழுது மறுபடியும் அந்த அந்த செடியில் உள்ள சத்து எல்லாமே அந்த மண்ணுக்கு போனதுக்கு அப்புறமா நம்மளோட விவசாயத்தை நம்ம தொடங்கினோம்னா கண்டிப்பான முறையில் நாம் ஒரு அக்னாலஜிடு ஒரு அக்னாலஜ்டு ஆர்கானிக் ஃபார்மர், அதாவது இயற்கை விவசாயி சான்றிதழ், அரசு சான்றிதழ் பெறாமல் மக்கள் சான்றிதழை பெற்ற ஒரு இயற்கை விவசாயியாக மாறுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோடய புரிதல் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த விஷயத்தில் யாருக்காவது வந்து இல்லை உங்களுடைய என்னோடய புரிதல் வந்து தப் தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது உங்களுக்கு தெரியும் அடிஷ்னலாக இதோட இதை சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம அதையும் முயற்சி பண்ணுவோம். ஆர்கானிக்காக, அதாவது இயற்கை விவசாயம் பண்ணணும்னு முயற்சியில் இறங்கும்போது கண்டிப்பான முறையில் நிறைய வந்து தோல்விகளை தான் நம்ம நிறையா நே நேராக பார்க்க வேண்டியது இருக்குது. நான் இதை நெகட்டிவாக சொல்லலை, பட் அந்த தோல்விகளை எல்லாத்தையுமே வந்து வெற்றிப்படிகளாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணும்போது தான் நம்ம சாதிக்க முடியும். அதுக்கான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி தான் நம்ம வந்து பால்கனியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வரைக்கும் நம்ம ம நம்ம பால்கனியில் இருக்கிற மணலை வந்து நீங்கள் ஒரு கையை விட்டு தோண்டிங்கன்னா மண்புழு அவ்வளவு நல்லா பார்க்கலாம். அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம மண்ணை எப்படி வளப்படுத்தலான்றதை கண்டிப்பான முறையில் ஒரு ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைமில் நம்ம வந்து கற்றுக்கிட்டோன்னு தான் சொல்லணும்.
இதுக்கப்புறம் வந்து நம்ம அதவே நம்ம வந்து நம்ம விவசாய நிலத்துல வந்து கண்டிப்பான முறையில் செயல்படுத்தலாம். இப்படி செயல்படுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வெற்றி பெற்றுவோன்ற நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னமும் இதில் சக்ஸஸ் வந்து நாங்கள் வந்து சுவைக்கலை. இப்போ ரோஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து ஏற்கனவே ஒரு ரோஸ் வந்து நாங்கள் இது பூ இந்த இதே செடியில் எடுத்திருக்கேன். அந்த இந்த சைடில் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இது அடுத்த ரோஸ். அது வாங்கிட்டு வந்து ஜென்ரலாக வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு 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 ரோஸ் பூக்கும், ரெண்டு ரோஸ் பூக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோதான். பட் ஆனால் இது வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ரோஸ் பூ பூ எடுத்துட்டோம். அப்படியும் இந்த ரோஸ் வந்து பால்கனியில் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. நம்ம போட்ட மண், அந்த மண் வளம் அதை இதை வந்து திரும்பி திரும்பி பூக்க வைக்கிது. ஸோ இதை என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இருந்து நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பான முறையில் இது உங்களுக்கு உதவும். இதைத்தான் நம்ம வந்து நம்ம வய நம்ம தோட்டத்துலேயும் பண்ண போகிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி டாப்பிக்கை டீவியேட் பண்ணாமல் நான் சொன்ன மாதிரி மண் வளத்தை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் நம்மகிட்ட செடி சூப்பராக வளர்ந்துருது. இப்போ வந்து இந்த பச்சை மிளகாயாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இப்போ பீக்கங்காய் போட்டு ட்ரை பண்ணோம், நல்லா வளர்ந்து கொடியெல்லாம் போயிடுச்சு. பட்டு காய்ப்பு காய்ப்பு திறன் இல்லாமல் இருந்துச்சு. அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வளர்ந்துருச்சு. பட் ஆனால் அந்த காய்ப்பை வந்து அனுபவிக்க முடியாமல் அந்த காய்ப்பு காயெல்லாம் வந்து சுருங்கி சுருங்கி போயிடுது. ஸோ அதுக்கான தேடல், அதுக்கான விஷயங்களை வந்து நம்ம அடுத்து பார்க்கணும். ஏன் வந்து காய் பிடி பூவுக்கு அப்புறம் பிடிச்சி நிற்க மாட்டேங்குது, புடு பூவுக்கு அப்புறம் காய் பிடிச்சி நின்ற கொடியில் நின்ற பிறகு ஏன் வந்து சூ சூம்பி போயிடுது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிற வேண்டியது இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாயுமே வானம் பார்த்த பச்சை மிளகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மேலே தான் காய்க்கும், கீழே தொங்காது. இந்த பச்சை மிளகாய் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நிறையா தடவை வாங்கிட்டு வந்து தோல்வியை தான் நம்ம சந்தி சந்திச்சிருக்கோம். பட் இந்த தடவை வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து இதுலேயும் நம்ம சக்ஸஸ் பார்த்துட்டோம். இது வந்து ரெண்டாவது பேட்ச் வந்து இந்த இந்த பச்சை மிளகா வந்து காய்ச்சி பழு பழமாயிருக்கு நம்ம வீட்டில். இதவே வந்து நம்ம வந்து விதையாக போட்டிருக்கோம், வளருது. ஸோ இந்த வீடியோலேயே அதை காமிச்சிருப்பேன் பாருங்கள். இப்போ அடுத்ததில் இது கத்திரிக்காய். அந்த சின்ன செடி கற்று காமிச்சேன்ல, அதுலேருந்து வளர்ந்தது தான் இந்த கத்திரிக்காய். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து செடிகள் வளருது. இது வந்து நான் சொன்னேன்ல அந்த பச்சை மிளகா, பச்சை மிளகாயில் பழம் எடுத்ததை நம்ம போட்டிருக்கோம். பச்சை மிளகா நாற்றுக்காண்டி வளர்ந்துருக்கு. அடுத்து இது வளர்த்து இதை பெருசாக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் வந்து நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நம்ம கற்றுக்கிற வேண்டியது இருக்குது. நம்ம நிறைய விஷயங்களை வந்து மண்ணோடு நம்ம சேர்ந்து சே செயல்படும் போது நிறைய நிறைய விஷயங்களை நம்ம வந்து கண்டிப்பான முறையில் கற்று கற்றுக்கிட்டு தான் ஆகணும். நிறையா பேர்கிட்ட நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமாக நம்ம வந்து அதை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கற்றுக்கிட்டு நம்ம அதை செயல்ப செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியது இருக்கும். இப்போது நான் என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, நான் செஞ்ச அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு சாதாரணமாகவே அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து சக்ஸஸை அதிவேகமாக வந்து சுவைக்கலாம். நான் வந்து நான் என்னோடய முயற்சி, தனிப்பட்ட முயற்சியில் நான் பண்ணுறனால இது கொஞ்சம் டைம் எடு. எந்த நேரங்களை எல்லாமே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் நான் நான் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ப டைரெக்டாகவே வந்து பயன்படுத்துனீங்கன்னா நீங்களும் வந்து நல்ல வெற்றியை வந்து டைரெக்டாகவே சுவைச்சிக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து உங்களை உங்களுக்கு வந்து நான் மண்ணில் என்னென்ன போடுறேன், என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து போடுறேன். அந்த வீடியோவை பாருங்கள். அப்படியே நீங்களும் மண் வளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம் உங்கள் வீட்டில் இன்கேஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை தோட்டத்துக்கு போகிறீங்கன்னா அப்படியே பண்ணலாம். நான் என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னா, திருமங்கலத்தில் வந்து சுற்றி வந்து கெடமாடு இருக்குது. கெடமாடோட சாணம் வந்து அங்கே ஈஸியாக கிடைக்கிது. சொல்லப்போனால் அந்த கெடமாட்டோட சாணத்தை வந்து கேரளாவிலேருந்து லாரி லாரியாக ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ அந்த கெடமாட்டு சாணத்தை தான் நம்ம வந்து நம்ம நிலத்துல போட்டு நம்ம நிலத்தோட சத்தை வந்து சரி பண்ண சத்தை வந்து நல்லா ஏற்ற முயற்சி பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து விளைச்சல் வந்து கண்டிப்பான முறையில் நூறு சதவீதம் இயற்கை வேளாண்மையினால் நம்மளுக்கு வந்து வேளாண் பொருட்கள், அதாவது காய்கறிகள், பழங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய், வாழை, மற்ற எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆர்க கொஞ்சம் ஆர்கானிக்காக இன்னும் மாற்றி நம்ம வந்து அந்த பொருட்களை வந்து விளைய வைக்கணும். அதோட முயற்சியில் தான் நம்ம போய்கிட்டுருக்கோம். அதோட ஒரு பகுதியாக தான் நம்ம வந்து நம்ம பால்கனிலையும் கார் பார்க்கிங்லேயும் நம்ம வந்து இந்த செடிகளை வச்சு நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஓரளவுக்கு நல்லாவே சக்ஸஸை நம்ம சுவைக்க முடியுது. ஆனால் நேரடியாக வந்து வெற்றியை வெற்றியை சுவைக்க முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம அதை நம்மளோட தேடுதலுக்கான விடை கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து எடுத்த உடனே நம்மளுக்கு கிடைக்காது. அது நம்ம தெரிஞ்சு தான் நம்ம இந்த இதில் இறங்கியிருக்கோம். வாங்க நண்பர்களே, நல்ல வெற்றியை நோக்கி நம்ம பயணிப்போம். இன்னும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பான முறையில் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு தெரிய வரும். நீங்களும் அதை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.